ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருஞான சம்பந்தர் ஈசனிடமிருந்து பொற்றாளம் பெற்ற சிறப்பான செய்தியை அறிந்து கொண்டோம். அவர் தன் தந்தையாரின் தோள் மீது இருந்தும் நடந்தும் திருத்தலங்களை தரிசித்து திருப்பதிகம் அருளிச் செய்து வந்தார். ஈசனார் ஞானசம்பந்தர்க்கு ஏறுவதற்கு சிவிகையும் இடக்குடையும் ஊதக்குலவு பொற்சின்னங்களும் அருள்புரிய எண்ணி அறத்துறையில் விளங்கும் அந்தணர்கள் கனவில் உரைத்து சம்பந்தருக்கு அதனை புகன்றனர். விடிந்ததும் திருக்கோயிலில் அங்கு முத்துச்சிவிகை முதலானவை விளங்கக் கண்டு மகிழ்ந்து இறைவரை வணங்கி ஞானசம்பந்தர்பால் சென்று சேர்த்தனர் அந்தணர்கள். அன்று தொடங்கி ஞானசம்பந்தனார் சிவிகையில் செல்வாராயினர். அறத்துறை, சேய்ஞலூர் முதலான திருத்தலங்கள் சென்று இறைவனை தரிசித்து மகிழ்ந்து திருப்பதிகம் அருளிச் செய்யலானார். நன்றி.